இருக்கிறாங்க. அதுக்காக நாங்க வந்து இங்க எங்களோட எங்க குழு சார்பா இந்த சுகாதாரம் காப்போம், அதுதான் நம்மளுடைய கான்செப்ட்.
நம்ம நாட்டோட நிலைமை எப்படி இருக்கு அப்படின்ட்டு நாங்க இந்த கோலத்து மூலியமா தெரிவிக்கிறோம்.
கோலத்தின் மூலமா வெளிப்படுத்தி இருக்கோம். நீங்களும் அந்த ஒவ்வொரு கோலமும் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கிளீன் இந்தியா ஃபர்ஸ்ட் வந்து நம்மள நம்ம சுத்தமா வச்சுக்கணும்.
நம்மளோட வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் தான் நம்ம நாடு இருக்கட்டும், நம்ம தெரு ஊரு எல்லாத்தையும் வந்து சுத்தமா வச்சுக்கிறத பத்தி நினைக்கணும்.
நம்மளோட பாதமே நம்மளே க்ளீன் பண்ற மாதிரி
நம்மளுடைய இதுவை வந்து நம்ம கிளீன் பண்ணணும். அதுதான் இதோடைய கான்செப்ட்.
க்ளீன் பண்ற மாதிரி. ஆமா, செகண்ட்
நெக்ஸ்ட் எவ்வளவு கலீஜ் பண்ணியிருந்தாலும்
ஓகேலா. ம் சொல்லு, இந்த கான்செப்ட் சொல்லு.
இது வந்து வந்து சுகாதார துப்புரவு பணியாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, எங்க ஊர்ல நிறைய பேர் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரிபியூட் கொடுக்கணுன்றதுக்காக இந்த சுகாதாரம் காப்போத்துக்கு அவங்களுக்கு ஒரு ட்ரிபியூட்காக இந்த கோலம் போட்டுருக்கோம். நெக்ஸ்ட் தேர்டு இதோ பண்ணிட்டு இருக்காங்க பண்ணலாமா?
ஆ இது பத்தி சொல்லு.
நம்ம நம்ம உலகம் வந்து இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்னா, நம்ம பின்னாடி ஒரு பேக்ல ஆக்சிஜனுக்காக செடியை வந்து வளர்த்து அதுக்கு தண்ணி ஆக்சிஜன் பின்னாடியே கூட்டிட்டு போகணும்.
போயிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி நிலைமை தான். ஆக்சிஜனை பின்னாடியே கூடவே கொண்டு வர
அந்த மாதிரிதான் லைட்டும் அதிலே செட் பண்ணிட்டு வர செடி வளர்ந்தாதான் நமக்கு வந்து மூச்சு காற்று வரும். அந்த நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம்.
ஆக்சிஜனே கிடைக்கும். வருங்காலத்துல இப்படி இந்த நிலைமை ஏற்படும். அதனால நிறைய மழை வள மரம் வளர்க்கணும், மழையை நிறைய வர வைக்கணும். அப்பதான் ஆமா
பிளாஸ்டிக்கை வந்து தவிர்க்கணும். அதெல்லாம் பண்ணாதான் நம்மளுக்கு இந்த நிலைமை வர. அறிவிச்ச ஸ்வச் பாரத் இது வந்து நம்ம நாட்டையும் நம்ம வீட்டையும் சுத்தமா வச்சுக்கணும். அதை தான் நாங்க கான்செப்டுக்காக இதை இங்க போட்டிருக்கோம். That's all. Be the change பண்ணிட்டு இருக்கீங்களேப்பா.
ம் ம்
Be the change that you wish to see in the world. நம்ம உலகத்துல வந்து என்ன நம்ம மாத்தணும்னு நினைக்கிறோமோ அது நமக்குள்ள வந்து நம்ம மாத்திக்கணும். அப்பதான் அது நமக்கு தெரியும் கண் முன்ன. Thanks for வாட்சிங் this video.
surprise
சரி,
பண்ணிக்கோ.
இருக்குது, கபடி
நான் கட் பண்ணிக்கிறேன். ஆ
இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடத்தி நம்ம மகளிரை வந்து நம்ம ஊக்கப்படுத்துறோம்பா.
அந்த மாதிரி போட்டி எல்லாம் நடக்குது. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஹாப்பியா இருங்க.
ம்
என்ன என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லு. ம்.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பண்ணினாதான் எங்களுக்கு வந்து மோட்டிவேஷனா இருக்கும். இன்னும் சில சில வீடியோஸ் நாங்க போடுவோம்.
போட்டி.